இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். மகனைக் கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு மக்கள் கூட்டத்தை பார்த்து சொல்கிறார், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. ஆண்டவர் இயேசு தன்னை உணவாக கொடுக்கிறார். நமக்கு பசி எடுக்கிறது, நாம் தினமும் சாப்பிடுகிறோம்.
இந்த உணவு என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு அடிப்படை தேவையான ஒன்றாய் இருக்கிறது. உணவு, உடை, உறைவிடம் இவைகள்தான் ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகள். இந்த மூன்றும் இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். உணவு இருக்கிறது, தங்குவதற்கு வீடு இருக்கிறது, உடுத்துவதற்கு உடை இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய உழைப்பு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. நாம் அடிப்படை தேவைகளை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று எத்தனையோ நபர்கள் உணவு இல்லாமல் பசியோடு இருக்கிறார்கள். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நம்மை போல எல்லோரும் வசதியாக இருக்கிறார்கள் என்று. அப்படியல்ல. நம்முடைய நாட்டிலே எத்தனையோ நபர்கள் இன்றும் பசியோடு படுக்கைக்கு செல்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உணவு கிடைக்கவில்லை. தங்குவதற்கு வீடு இல்லாமல் இன்றும் மனிதர்கள் சாலையிலே படுத்து கிடப்பதையும் மற்றவர்களிடத்திலே உணவை கேட்டு வாங்கி பெற்றுக்கொண்டும் உண்டு கொண்டிருக்கிறார்கள். உடுத்துவதற்கு ஒரு நல்ல ஆடை இல்லை. இந்த சாலை ஓரங்களிலே உணவு இல்லாமல் தங்குவதற்கு இடமில்லாமல் படுத்து கிடக்கக்கூடிய நபர்களை பார்க்கிற பொழுது அவர்கள் அழுக்கு உடையோடு படுத்து கிடப்பார்கள். அந்த அழுக்கு உடை பல நேரங்களிலே அவர்களுக்கு பாதுகாப்பானதாய் இருக்கிறது. அவர்கள் அப்படி அழுக்காக இருப்பதனால் பலர் அவர்களை சீண்டுவதில்லை. இல்லை என்றால் அவர்களுடைய வாழ்க்கையையும் சீரழிக்கக்கூடிய கொடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, இந்த அடிப்படை தேவைகள் கூட கிடைக்கப்பெறாத மனிதர்கள் இந்த நிலைக்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? இந்த சமூகத்திலே நம் ஆண்டவர் இயேசு சொன்னது போல அந்த இறை ஆட்சி, உண்மை, அன்பு, நீதி, அதற்கேற்றாற் போல இறை ஆட்சி மலரவில்லை. நாமும் அதற்காக உழைக்கவில்லை. எனவேதான் இன்று மனிதர்கள் உணவு, உடை, உறைவிடம் என்ற அடிப்படை வசதிகள் கூட கிடைக்காமல் வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நாம் என்ன நினைக்கிறோம்? எனக்கு இதெல்லாம் இருக்கிறது, எனவே கடவுள் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், எனக்கு எந்த கவலையும் இல்லை. எனவே நாம் உணவிலே, உறைவிடத்திலே, உடைகளிலே இன்னும் அதிக செலவு செய்து இந்த காலத்திலே கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையும் நாம் முயற்சி செய்து பார்க்க விரும்புகிறோம். ஒவ்வொரு நாளும் எத்தனை நேரம் நம்முடைய வீட்டிலே சமைக்கக்கூடிய உணவை நாம் குறை சொல்லி கொண்டு இருந்திருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம் வாழ்க்கையிலே நமக்கு நிறைவு இல்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் நாம் நம்மை விட மேலான இடத்திலே இருக்கக்கூடியவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்கிறோம். எத்தனையோ நபர்களுக்கு பசிக்கு உணவே கிடைக்கவில்லையே. இதை நாம் பார்த்திருந்தால், இதை நாம் அனுபவித்திருந்தால், இது நமக்கு தெரிந்திருந்தால் இன்று நமக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த உணவை குறை சொல்ல மாட்டோம். என் அன்பிற்குரியவர்களே, நானே வாழ்வு தரும் உணவு என்று ஆண்டவர் உணவாக நம்மோடு வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் நம்மில் ஒருவராக தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார். நாமும் நம்மோடு இருக்கக்கூடியவர்களை அப்படி பார்க்க வேண்டும். இன்று நம்முடைய வீடுகளிலே நாம் பெரிய விழாக்களை கொண்டாடுகிறோம். நமக்கு நண்பர்கள் உறவினர்களை கூப்பிட்டு பெரிய விருந்து கொடுக்கிறோம். அதே வேளையில எத்தனை நபர்கள் நாம் கடந்து வரக்கூடிய பாதையிலே பசியோடு கிடக்கிறார்கள். ஏன் நாம் அவர்களை அழைப்பதில்லை, அவர்களுக்கு உணவு கொடுப்பதில்லை? அதை நாம் பெரிய செலவாக பார்க்கிறோம். ஆனால் வசதி படைத்தவர்களுக்கு விருந்து கொடுப்பதை நாம் மகிழ்ச்சியாய் பார்க்கிறோம். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நானே வாழ்வு தரும் உணவு என்று சொன்னார். என்னிடம் வருபவருக்கு பசியே இராது என்று சொன்னார். பசியே இல்லாதபடியாக இந்த உலகத்திலே எல்லோரும் உணவை பெற்றுக்கொள்ளும்படியாய் நாம் உழைக்க வேண்டும். நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருப்பதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அப்பொழுது நம் உள்ளத்திலே ஒரு நிறைவு இருக்கும். அது ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையாக இருக்கும். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இப்படிதான் எல்லாவற்றையும் பகிர்ந்து வாழ்ந்தார்கள். எனவே அவர்களிலே தேவையில் உள்ளோர் என்று எவரும் இல்லாதபடியாய் அங்கே ஒரு பகிர்வு இருந்தது. எனவே இவற்றையெல்லாம் உணர்ந்து நல்ல ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ, எல்லோரும் எல்லாமும் பெற்றும் வாழ நாம் உழைப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து தருவீராக. இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். எத்தனையோ நபர்கள் அடிப்படை வசதிகள் இல்லாமல், உணவு, உடை, உறைவிடம் இல்லாமல் ஆண்டவரே அல்லல் பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில அவர்கள் எல்லா அடிப்படை வசதிகளையும் பெற்று உரிமை வாழ்வை வாழ்ந்து காட்டும்படியாய் நீர் ஆசீர்வதியும். நீர் கண்ட அந்த இறையாட்சி கனவு நிறைவேறும்படியாக நாங்கள் அதற்காக உழைக்கும்படியாய் ஆசீர்வதியும். ஆண்டவரே, நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் தொல்லைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் விடுதலை பெறும்படியான பொருளாதார வசதிகளை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே குடும்ப சமாதானத்திற்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் எத்தனையோ பிரச்சனைகள், கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளிடையே இருக்கக்கூடிய இந்த சிக்கல்களெல்லாம் தீர்ந்து ஆண்டவரே ஒருவரை ஒருவர் மன்னித்து அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு சமாதானத்தோடு வாழும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் ஆண்டவரே விவசாயிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அவர்கள் செய்யக்கூடிய அந்த தொழிலிலே அவர்களுக்கு தேவையான வளர்ச்சியை தருவீராக. நீர்தாமே தக்க காலத்திலே அவர்களுக்கு நல்ல விளைச்சலை கொடுத்து வழிநடத்துவீராக. இன்னும் எங்கள் நாட்டினுடைய தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில ஆண்டவரே நல்ல தலைவர்களை, உண்மைக்கும் நேர்மைக்கும் நீதிக்கும் சான்று பகரக்கூடியவர்களை, ஏழை எளிய பிள்ளைகளின் மீது அக்கறை கொண்டவர்களை நாங்கள் உண்மையாக தேர்ந்தெடுக்கும்படியான ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த விபத்தும் எங்களை நெருங்காதபடியாக சிறப்பாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. குடி போதை நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையாக விடுதலை பெற்று பொறுப்புள்ள மனிதர்களாய் அவர்கள் மாறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இதோ இந்த வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் உழைப்பை ஆசீர்வதியும். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை நல்வழிப்படுத்துவீராக. எங்களுக்கு தேவையான நலன்களை கொடுத்து நல்லாயனே ஆண்டவரே நீரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகி அதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.